நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பா இருக்கட்டும், அதாவது உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும் இந்த வீடியோக்கு கீழேயே, ஜஸ்ட் அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலை வாய்ப்பு இருக்குது. அதுல ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது தமிழ்நாடு ரேஷன் கடை வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் முறையில பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 19/11/2025 முதல் விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேர்வும் கிடையாது. 10th முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, 8th முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 28/11/2025 வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்னா பருவகால உதவுபவர், பருவகால காவலர், இந்த இரண்டு வகையான போஸ்டிங்ஸ் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் நண்பர்களே, பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com, Naveen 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 812244@gmail.com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை கேட்கலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன். இனி ஈஸியா எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி சொல்லணும்னா ரேஷன் கடையில இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே வந்து திரையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட். இப்போ இதோடைய நோட்டிபிகேஷன் பார்த்தலாம். நமது தமிழ்நாட்டிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன போஸ்டிங் கொடுத்திருக்காங்கன்னா பருவகால உதவுபவர், பருவகால காவலர். இந்த பருவகால உதவுபவருக்கு வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். பருவகால காவலருக்கு வந்து ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த நோட்டிபிகேஷன் 19/11/2025 தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
சோ அது மட்டும் இல்லாமல் இந்த பருவகால உதவுபவருக்கு வந்து 120 காலி பணியிடங்களும், பருவகால காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 240 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த பருவகால காவலருக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. பருவகால காவலருக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் 18 வயது இருக்க வேண்டும். அதே பருவகால உதவுபவர்களும் பருவகால காவலர் ரெண்டுக்குமே காமன் தான் வந்து கொடுத்திருக்காங்க. சோ 18 முதல் 32 வயசு வரைக்கும் வந்து ஓசி கேட்டகரியிலும், சோ அதே மாதிரி எம்பிசி, பிசி, பிசி முஸ்லீம்க்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 34 வயசு வரைக்கும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஐக்கு வந்து அப் டு 37 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த பருவகால உதவுபவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 5218 பிளஸ் 3499, ஆல்மோஸ்ட் ஒரு 9000, சோ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 9800 அந்த ரேஞ்சில் வரும். பிளஸ் டெய்லி பட்ட 100 ரூபாய்னால அது வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய். சோ டோட்டலா வந்து 12,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இது பருவகால உதவுபவர் அண்ட் பருவகால காவலர். சோ இது ரெண்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரே உங்களுக்கு வந்து சேலரி வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கனால தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், எண் 1, சச்சிதானந்தா மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் 613001. இந்த அட்ரஸுக்கு 28/11/2025 மாலை 5 மணிக்குள் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புற மாதிரி அனுப்பணும். இப்ப நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதை பார்க்கலாம். திரையில பார்த்து கொண்டிருப்பதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க, பருவகால உதவுபவரா பருவகால காவலரா? இங்க உங்களுடைய போட்டோ 3 மந்த்துக்குள்ள இருக்கக்கூடிய போட்டோ, உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் தந்தை கணவர் பெயர், நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, பெர்மனன்ட் அட்ரஸ், அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ், உங்களோட மொபைல் நம்பர், நீங்க என்ன ஜாதி, அதோட மதம், அதுக்கப்புறம் நீங்க எஸ்சியா எஸ்டியா எம்பிசியா பிசியா, அதை வந்து இங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதை பொதுப்பிரிவினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக 9வது பாயிண்ட் வந்து பிறந்த தேதி, அதுக்கு அடுத்தபடியாக கல்வி தகுதி. சோ இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிருக்கணும். 8ஆம் வகுப்பு நீங்க படிச்சிருக்கீங்கன்னா என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சீங்க, எந்த வருஷம் முடிச்சீங்க, டோட்டல் மார்க் என்ன, எவ்வளவு மார்க்குக்கு, சோ எவ்வளவு பர்சன்டேஜ், அதுதான் 10th, 8th, 10th, 12th degree. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி முன்னுரிமை வழங்கினா சான்றிதழ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இமெயில் ஐடி, என்னென்ன டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணா உங்களோட பள்ளி மாற்று சான்றிதழ், அனைத்து மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பட்டதாரி சான்றிதழ், ஆதார் அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ், இது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்து வித் உங்களோட சிக்னேச்சர் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா உங்களோட சிக்னேச்சர்ல வந்து கொடுத்து 28/11/2025க்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து சாட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த நோட்டிபிகேஷன் பிடிஎஃபா வேணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் பிடிஎஃபா வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நாங்க வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா டேரக்டா நாங்க லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நாங்க கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்காமலே இது எப்படி பாக்குறது, எங்க போய் தேடுறதுன்னு வந்து கேக்குறீங்க. நம்ம எல்லா டீடைல்ஸுமே வீடியோ எண்டிங் வரைக்கும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நம்மளே எக்ஸ்பிளைன் கரெக்டா வந்து பண்ணிப்போம். அதை நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரியஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.